ஓம் நமோ வெங்கடேஷாய. மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிலேருந்தும் பாண்டிச்சேரியிலேருந்தும் மக்களை தேர்ந்தெடுத்து காசி தமிழ்ச்சங்கமம்ங்கிற தலைப்பில் ஒரு ஒரு ஆண்டும் இலவசமாக காசி, அயோத்தியா, பிரயாக்ராஜுக்கு ரொம்ப சிறப்பாக அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இதை பற்றின ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் போன வருஷத்துலேருந்து ஆன்லைன் குவிஸ் காம்படிஷன் வச்சு அதில் செலக்ட் ஆனவங்கள அழைச்சிட்டு போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. 1200 பேர் போன பேட்சில். இந்த பேட்சில் 7 கேட்டகரி 1400 பேர் அழைச்சிட்டு போகிறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யாதவங்க, போகணுன்னு விருப்பப்படுறவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கோங்க. உங்கள் மொபைலே ஈஸியாக செய்துக்கலாம். கூகுளில் kashitamil.iitm.ac.in இதை டைப் பண்ணி என்டர் பண்ணால் அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. 7 கேட்டகரியில் எதில் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு மீதி டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டான டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. கேப்சர் கோட் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணோன்னா சக்ஸஸ்ஃபுல்லி ரெஜிஸ்டர்ட் அப்படிங்கிற பாப்பப் இப்போ வருது. எஸ்எம்எஸ், இமெயில் எதுவும் இப்போ வராது, ஆனால் அனுப்புவாங்க. பட் இப்போதைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் சக்ஸஸ்ஃபுல்லி ரெஜிஸ்டர்டுங்கிற பாப்பப் மட்டும் வருது. அந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கோங்க. சென்னை ஐஐடியில் நோடல் ஆஃபீஸர் மிஸ்டர் ருத்ரமூர்த்தி அவங்க தான் இந்த ப்ரோக்ராமை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. நேற்று சென்னை ஐஐடியில் ஆளுநர் தலைமையில் காசி தமிழ்ச்சங்கமம் 4.0ஓட ஸ்டார்ட் அப் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணாங்க. அதில் சென்னை ஐஐடியோட டைரக்டர் பேசுகிறப்போ முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காசி தமிழ்ச்சங்கமம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிருக்கு. லாஸ்ட் டேட் சொன்னாங்க, நவம்பர் 21ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்குண்டான லாஸ்ட் டேட் நவம்பர் 21ஆம் தேதியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆன்லைன் குவிஸ் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுற டேட் நவம்பர் 23ஆம் தேதி அப்படின்னாங்க. ரிசல்ட்டு 24ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 7 கேட்டகரியில் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 1 by 1 வரும். ஃபஸ்ட்டு கேட்டகரியில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ரிசல்ட் அப்டேட் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பனில் இருக்குது. லாஸ்ட் டேட் நவம்பர் 21ஆம் தேதி ரெஜிஸ்ட்ரேஷனோட லாஸ்ட் டேட். 23ஆம் தேதி ஆன்லைனில் குவிஸ் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க. அது சம்மந்தமாக மெயில் அனுப்புவாங்க. எப்படி நம்ம ஆன்லைன் குவிஸ் காம்படிஷன் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷனும் தனி வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மெயில் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் 24ஆம் தேதியிலேருந்து செலக்ட் ஆனவங்களுக்கு அப்டேட் கொடுப்பாங்க ஒரு ஒரு கேட்டகரியாக. 27ஆம் தேதிக்குள்ளார ப்ராசஸ் முடிஞ்சிரும் அப்படின்னாங்க. டிசம்பர் 2ஆம் தேதியிலேருந்து ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு ஒரு ட்ரிப்பும் 8 நாட்கள் கொண்ட ட்ரிப்பாக இருக்கும். போகிறதுக்கு 2 நாள் இருக்குமா, வரத்துக்கு 2 நாள் இருக்கும். அங்கே ஃபஸ்ட்டு காசிக்கு போயிட்டு விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு லோக்கல் ட்ரிப்பாக கங்கா ஆரத்தி மற்ற கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அடுத்து பிரயாக்ராஜ், அடுத்து அயோத்தியாவுக்கு போயிட்டு மறுபடியும் ரிட்டன் ட்ரிப்பு. ஸோ 8 டேஸ் இருக்கும்.
நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா மெயிலையே அனுப்புவாங்க லிங்க்கு. அதில் நம்ம எங்கே ஏறிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இப்போதைக்கு நோட் பண்ணிக்கோங்க. நேற்று ப்ரோக்ராமில் சென்னை ஐஐடியோட director last date, exam date, result டேட்லாம் சொல்லிட்டாங்க. அண்ட் இன்னொரு இன்ஃபர்மேஷனும் சொன்னாங்க. இந்த வருஷம் அதாவது இப்போ 1400 பேரை செலக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம ஆன்லைனில் குவிஸ் காம்படிஷன் அட்டன் பண்ணுறோம், மார்க் பேசிஸில் நிறைய பேர் இருக்கிறாங்கங்கிற பட்சத்தில் 1400 பேரை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிடுவாங்க. அவங்க அவங்கவுங்க ஊர்லேருந்து ட்ரெயினில் அழைச்சிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து விடுவாங்க. இவங்க இல்லாமல் அதிகமாக நம்ம தேர்வாயிருக்கோம், எலிஜிபிளாக இருக்கோம் அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு 500 பேருக்கு நம்ம நம்ம செலவில் அங்கே வந்துட்டோம் அப்படின்னா, காசிக்கு வந்துட்டோம் அப்படின்னா தரிசனத்துக்கு மட்டும் அழைச்சிட்டு போவோம் அப்படின்னாங்க. First online quiz competition conduct பண்ணுவாங்க. நிறைய பேர் நம்ம கரெக்டாக எழுதியிருக்கோம் டெஸ்ட் அப்படின்னா குலுக்கல் முறையில் தான் தேர்ந்தெடுப்பாங்க. கம்ப்யூட்டர் மூலமாக குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கிறப்பையும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா ரூல் படி 1400 பேரை அவங்கவுங்க ஊர்லேருந்து அழைச்சிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஃபுட்டு, ஸ்டே, தர்ஷனம் எல்லாம் இன்க்ளூடட். இவங்க இல்லாமல் மேலும் நம்ம செலக்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. என்னென்னா நம்ம நம்ம செலவில் அங்கே வந்துடணும் காசிக்கு, தரிசனத்துக்கு மட்டும் அழைச்சிட்டு போயிட்டு வராங்க. அந்த மாதிரி 500 பேர் ஒரு நாளைக்கு தரிசனத்துக்கு மட்டும் அழைச்சிட்டு போவோம்ங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறதா சொன்னாங்க. அதுக்குமே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி டெஸ்ட் எழுதி மார்க் எடுத்து நிறைய பேர் மார்க் எடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு விதமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒன்று ஃபுல்லாக அவங்களே இன்சார்ஜ் எடுத்து கூட்டிகிட்டு போவாங்க. அதற்கடுத்த கேட்டகரியில் ஒரு நாளைக்கு 500 பேர் விதத்தில் தரிசனத்துக்கு மட்டும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படின்னா நம்ம அங்கே போயிடணும், நம்ம செலவில் தங்குறது எல்லாமே நம்ம தான். அங்கே போனால் அவங்க தரிசனத்துக்கு மட்டும் அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அங்கே இருக்கிற டயத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா தரிசனத்துக்கு அழைச்சிட்டு போவோம் அப்படின்னாங்க. அந்த மாதிரி செலக்ட் பண்ணுறவங்களுக்கும் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. இது போன வருஷம் இல்லை, இந்த வருஷம் தான் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்ததும் ஷேர் பண்ணுறேன். ஸ்டடி மெட்டீரியல் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. போன வருஷம் நாங்கள் எழுதுகிறப்போ 50 பக்கம்தான், இந்த வருஷம் 220 பக்கம் இருக்குது. ஸோ படிச்சுக்கோங்க. அதுலேருந்து தான் கேட்பாங்க, வெளியிலேருந்து கேட்க மாட்டாங்க. கொஸ்டின் இருக்கும், 4 ஆப்ஷன் இருக்கும், நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் ரேண்டமாக வரும். ஸோ அதன் மூலமாக நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமிங் சொல்லுவாங்க, எந்த டைம் ஸ்டார்ட் ஆகி எந்த டைம் க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு மெயிலில் அனுப்புவாங்க. ஸோ லாஸ்ட் டேட் 21ஆம் தேதி. போகணுன்னு விருப்பப்படுறவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் நேற்று நீங்கள் ஸ்டார்ட் அப் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு.
SSB life style, SSB Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி திருப்பதி பற்றின அப்டேட் ஷேர் பண்ணுறேன். அப்பப்போ நம்ம ஊர்லேயும் மற்ற மாநிலங்களையும் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் காசி தமிழ்ச்சங்கமம் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் அதுவும் ஷேர் பண்ணிகிட்டே வரேன். செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கும் ஷேரும் பண்ணுங்கள். Thank you.